கயிலைமணி ருத்ராட்சம் நடராஜன் ஐயா அவர்கள். அதாவது அவர் வீடு தான் மடிப்பாக்கத்தில் இருக்க, ஐயா அங்கே இருக்கார். ஆனால் எப்பவுமே நம்ம வழிபாட்டு மன்ற அடியார்கள் மனசில் எப்படி கலைச்செல்வன் ஐயா இருக்காரோ அதே போல இவரும் நமக்கு இருக்கார். அதனால நமக்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக நடராஜன் ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லோர் உள்ளத்திலையும் நிறைந்து இருக்கணும். அதுக்குத்தான் விளக்கம் சொல்லியிருக்காரு, அவன் அருளால் அவன் தாழ் வணங்கின்னு. அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு இறைவனுக்கு ஒரு ஏதாவது நம்ம செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க. இங்கே ஒன்றும் செய்ய வேணாம், போக வேணாம், வர வேணாம், உட்கார வேணாம், ஒன்றுமே செய்யவே வேணாம், வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க நினைப்பு இருக்கு பாருங்க, செய்யணும் பாருங்க. அந்த நினைப்புக்கே காரணம் யாருங்கிறாங்க? அருள் தான். அதனால இத மன்றத்தில் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இந்த எவ்வளவோ மன்றங்கள் எல்லாம் பார்த்துருக்கேன். இதில் மன்றத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வருது பாருங்க. என்ன வார்த்தை அது? மன்றம்னு முடியுது இல்லை, அதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை வருது? வழிபாடு. அதுதான் அந்த வழிபாட்டுங்கிறத நம்ம உறுதியாக, வழிபாட்டில் தான் சகலமும் இருக்கு. அந்த வழிபாட்டு மன்றத்தினுடைய அனைத்து சிந்தனைகளுக்கு என்னுடைய வணக்கம். செயல்களுக்கு, அங்கத்தினர்களுக்கெல்லாம் இல்லை, அவர்களுடைய சிந்தனை இருக்கு பாருங்க, எண்ணங்கள், அதற்கு என்னுடைய மனமார்ந்த முதல் வணக்கங்கள். எவ்வளவோ பேர் எனக்கு இந்த ஆன்மீகத்தில் நன்றி நன்றி நன்றி. பழக்கம், நட்பு, ஸ்நேகம், உறவு, இப்படி எதை வேணா வச்சுக்கலாம்னு வச்சுக்க. இதில் எனக்கு அருணைய ரொம்ப பிடிக்கும். பெருமைக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க. சும்மா அவர் மன்றத்தில் வந்து அவரை கொடுத்த சேர்ல உட்காந்துக்கிட்டு அவரை பற்றி புகழ்ந்து பேசாமல் எப்படி பேச முடியும்னு நினைக்காதீங்க. அப்படி சொல்லலை நான். எனக்கு தனியாக அவரை ரொம்ப பிடிக்கும். அருணை வந்து ஒரு தனி, அதாவது சிஷ்யன்னு எடுத்துக்கலாம், நம்மளுடைய என்ன சொல்லுவாங்க, வெல் விஷர்பாங்க இல்லையா, என்ன சொல்லுவாங்க வெல் விஷர்னா இங்கிலீஷில், தமிழில் என்ன சொல்லுவாங்க, நலம் விரும்பின்னு சொல்லலாம், நண்பர்னு சொல்லலாம்.
அன்பர்னு சொல்லலாம், அடியார்னு சொல்லலாம், எதை வேணா சொல்லிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி வரிசையில் நிறைய பேர் இருக்காங்க நமக்கு வாழ்க்கையில். அதில் அருணை முருகனை நம்ம ஸ்பெஷலாக நம்ம சொல்லி ஆகணும். அது அவர் கேட்குறாரா என்னன்னு தெரில. அவர் டீ குடிக்கிற இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு, அவர் சரியாக கேட்கல. அருணை கொஞ்சம் கேளப்பா. ஆமாம், இன்னமும் கேட்கல, இவ்வளோ சொல்லியும் கேட்கல. இங்கே திரும்பப்பா முருகா, கொஞ்சம் கேளு, அப்புறம் பேசு. ஆமாம், அங்கேருந்தே கேளு, நீ வர வேணாம், நீ அங்கேயே நில்லு, அங்கேயே நின்னுக்கா. ஏன் அப்படி அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி? எவ்வளவோ பேர் இருக்காங்க, இப்போ இவர் கூட தான் இருக்காரு. இவரை விட அவருக்கு எனக்கு பெட்டர் அருணை. எப்படின்னா, என்னை பேச சொன்னால் தலைப்பே கொடுக்க மாட்டார். அதுதான் எனக்கு அவர்கிட்ட இருக்கிற குடிமானம். என்னை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்ட ஒரு அன்பர் அருணை தான். ஏன்னா இதுக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது, இதுகிட்ட எதையாவது தலைப்பை கொடுத்தா இது கெக்க பெக்கன்னு உளரும். அதனால வாழ்த்துறைன்னு போட்டுட்டா
மறக்காம கொடுத்துட்டு
பிரச்சனை இல்லை, எதை சொன்னாலும் வாழ்த்துறையா எடுத்துன்னு போயிடலாம் பாருங்க. அப்படி கொடுப்பார் பாருங்க. ஒவ்வொரு மன்றத்திலையும் ஒரு இதுலையும் நான் எப்பவோ அவர்கிட்ட சொன்னேன்னு நினைக்கிறேன், ஏதோ வயசுல பெரியவன் இல்லை, வேற எதுல என்னமோ அதெல்லாம் விட்டு சொல்லுங்க, வயசுல கொஞ்சம் பெரியவன், கொஞ்சம் அனுபவத்தான், அதனால அவர் ஏதோ சொல்றதை கேட்போன்னு அப்படி கேட்டுப்பாங்கடா. என்ன பேசாம வாழ்த்துறையே எனக்கு போகிறோம், இதெல்லாம் எனக்கு தலைப்புகள் எல்லாம் கொடுத்து பேச சொல்லாத, எனக்கு அவ்வளவா தெரியாதுன்னு எப்பயோ ஒரு தடவை சொன்னேன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டான் பாருங்க. அதுதான் அதான் சிஷ்யங்கிறது. இந்த மாதிரி ஒரு குடிமானம். யார் என்ன மீட்டிங் எத்தனை பேர் வரட்டும், எவ்வளவு டாபிக்ல பேசட்டும், வாழ்த்துறை சிவத்திரு ருத்ராட்சம் நடராஜன் தான் போட்டிருப்பான், வேற எதுவும் போட மாட்டான். அந்த ஒரு வாழ்த்துறைக்காக நான் இப்போ உட்கார்ந்துருக்கேன். இவர் பேசும் பொழுது ஒரு அனுபூதி ஒன்று சொன்னார். ஒன்று சொல்ல மாதிரி அவரு அனுபூதியினுடைய புழிஞ்சு தரேன்னு சொன்னார். அந்த மாதிரி புழிஞ்சு கொடுப்பார் அவர். அப்பா அதான் நான் சொல்லிட்டேனே கடல். அதில் ஒரு ஒரு அனுபூதி எனக்கு ரொம்ப பிடிச்ச அனுபூதியை சொல்லிட்டார் இன்னைக்கு. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதை வந்து ஒரு வார்த்தையாக சொன்னார். அது அதில் வந்து அவர் அந்த அனுபூதியிலேயே அந்த சிவசக்தி பாலன் முருகன்கிறதுக்கு அருணகிரி விளக்கமும் கொடுத்துருக்காருங்கிறதையும் ஒரு லைட்டாக அவர் காமிச்சார்.
அது ஒரு சின்ன ஒரு ஒரு பாட்டு, திருப்புகழ் ஒரு பாட்டு. அவனிதனிலே பிறந்து மழலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மழலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனா. அருமழலையே மிகுந்து குதலை மொழிய புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறா. அருமழலையே மிகுந்து குதலை மொழிய புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறா. சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேரா. தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேரா. மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை அணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா.
மயில் இன்மிசையே திகழ்ந்து பவனி வரவே உகந்து மயில் இன்மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமாய் செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமாய் செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. இதுல சிவசக்தி பாலன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கு. முதல்ல என்ன சொல்றாரு? மபு நபு பதேச சம்பு மதியருக வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் சொல்லிட்டாரா? இது புல்லா, இது யாரு? இது ஃபுல்லா யாரு? யாரு? சிவபெருமான் இல்லையா? அடுத்ததுல வர அம்பிகை வர மனமகிழவே அணை. யாரு சிவனை அணைக்கிறாரு? யார் அணைக்கிறா? சக்தி. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த ஆறு முகத்தை ஒரு முகமாக்குறது யாரு? ம் இல்லையா? ஒரு முருகனா அருமுகனா ஒரு முருகன் ஆக்கினது பராசக்தி. கரெக்டா? தப்பா? தப்புன்னு தப்பு. வேற வழி இல்லை அப்படி சொல்றீங்களா? கரெக்டுங்களா? அதாவது ஒரு அதான் அவங்களே சொல்றாரு, ஒரு புறமதாய் அக அக வந்த மலைமகள் குமாரன். சீல் குத்துறார. சிவனா இருந்தாலும் மலைமகள் குமார துங்க வடிவேலாங்கிறார் இல்லைங்களா? அப்போ சிவசக்தி பாலனுங்கிறது அங்க வந்துடுத்த. ஒரே திருப்புகழ்ல ஒரே வரியில அதை இவர் கரெக்டா சுட்டி காட்டினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த திருப்புகழ் எவ்வளவோ திருப்புகழ் அருணகிரியுடைய திருப்புகழுக்கு ஈடான, அதனாலதான் அதுக்கு திருப்புகழ். திருமூலர் மந்திரத்துக்கு ஈடான மந்திரம் உலகத்தில் இல்லை, அதனால அது திரு மந்திரம். மாணிக்க வாசகருடைய வாசகத்துக்கு இணையான வாசகம் கிடையாது, அதனால அது திரு வாசகம். அது மாதிரி பாவை திரு பாவை, வெம்பாவை திரு, அது மாதிரி திரு சேர்ந்ததெல்லாமே அதுக்கு ஈடு இணை இல்லாததுன்னு அர்த்தம்.
அப்படிப்பட்ட ஒரு திருப்புகழை இன்னைக்கு இங்கே பாடக்கூடிய வாய்ப்பை கொடுத்தது கலை தான். ஏன்னா அந்த ஞாபகத்தை கொடுத்தார். அவர் அதை பாடும் பொழுது என்னமா தெரியல, திரும்பி என்னை பார்த்தார். அவனி அவனி தண்ணிலே பிறந்த திருப்புகழ் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ட்டு என்னை ஒரு பார்வை பார்த்தாரு. அப்போ என்னமோ எனக்கு தோணுச்சு, சரி இன்னைக்கு நம்ம இதை வச்சே பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு தோணுச்சு. இரண்டாவதாக இவர் சொல்கிற மாதிரி இது காலம் வந்து வெயில் காலம் இல்லைங்களா, ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நம்ம புறப்படுறதுக்கே யோசிக்கக்கூடிய ஒரு காலம். அதில் நாங்கள்லாம் எப்படியோ எப்படியோ போய் வந்துடலாம், நீங்கள்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம். குருநாதர் வர்றார், குருநாதர் வர்றார்.